Hi friends, welcome to Dream House channel. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற வீடு பார்த்திங்கன்னா திண்டுக்கல் மாநகராட்சிக்குள்ளே பழைய கரூர் ரோட்டில் டிமார்ட்டுக்கு பக்கத்தில் தாங்க இந்த வீடு அமைஞ்சிருக்கு. இந்த வீட்டை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். ஃப்ரீயாக இருக்கும்போது பார்த்துக்கலாம் நண்பர்களே. இந்த வீட்டுடைய லேண்ட் அளவுன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூத்தம்பது சதுரடி இடத்துல ஆயிரத்தி ஐநூற்றம்பது ஸ்கொயர் ஃபீட்டில் பில்டிங் சூப்பராகவே நமக்கு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க நண்பர்களே. அதே போல் இந்த வீட்டோட ஸ்பெஷாலிட்டின்னு பார்த்தோம்னா நமக்கு ரெண்டு பெட்ரூமுமே மாஸ்டர் பெட்ரூமாகவே அமைஞ்சிருது. இது ஒரு டியூப்ளெக்ஸ் ஹவுஸ் நண்பர்களே, டூ பிஹெச்கே டியூப்ளெக்ஸ் ஹவுஸ் நண்பர்களே. இந்த வீட்டோட கார் பார்க்கிங் அளவு பொறுத்த வரைக்கும் நமக்கு பதினொன்றுக்கு பதினெட்டு அப்படிங்கிற சைஸில் நல்ல ஒரு பெரிய கார் பார்க்கிங் நமக்கு கொடுத்துருக்காங்க. அதே போல் கார் பார்க்கிங்லேயே water tank, septic tank, borewell எல்லாமே நமக்கு கார் பார்க்கிங்லேயே கிடச்சிது நண்பர்களே. இந்த வீட்டில் யூஸ் பண்ணியிருக்க ந நெல் ராஜ நில டோர் பார்த்தீங்கன்னா நமக்கு நைஜீரியா தேக்கில் தான் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஹாலோட அளவை பொறுத்த வரைக்கும் பதினாறுக்கு பதினாறு அப்படிங்கிற சைஸில் நல்ல ஒரு பெரிய ஹால் நமக்கு கிடச்சிருது நண்பர்களே. அதே போல் இதில் யூஸ் பண்ணியிருக்க ப்ளேவுட்ஸ், வாட்டர் ப்ரூஃப் ப்ளேவுட்ஸ் பார்த்திங்கன்னா சூப்பராகவே நமக்கு அமைஞ்சிருக்கு. அதே போல் கிச்சன் பார்த்திங்கன்னா நமக்கு மாடலார் கிச்சனாகவே யூஸ் பண்ணி கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க. கபோர்டு ஒர்க்கு எல்லாமே ஃபினிஷ் பண்ணி சூப்பராகவே ரெடியாக சேலுக்கு வந்திருக்கு நண்பர்களே. கிச்சன் வித் டைனிங் ஹாலோடைய அளவும் பார்த்திங்கன்னா பத்துக்கு பதினாறு அப்படிங்கிற சைஸில் நமக்கு கிச்சன் வித் டைனிங் ஹால் கிடச்சிருக்கு நண்பர்களே. அதே போல் ஃபுல்லாகவே நமக்கு கபோர்டு ஒர்க்கு சூப்பராகவே நமக்கு மாடலாக பண்ணி கொடுத்துருக்காங்க. அதே போல் ஃபஸ்ட் ஃப்ளோருக்கு போகிற ஸ்டேர் கேஸ் பார்த்திங்கன்னா நமக்கு ஹால்லேயே நமக்கு அமைஞ்சிருது. ஹால்லேயே நமக்கு ஒரு பூஜை ரூமும் கபோர்டு ஒர்க் பண்ணி சூப்பராக பண்ணி கொடுத்துருக்காங்க. இது கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்க மாஸ்டர் பெட்ரூம் நண்பர்களே. இப் இதன் அளவு பார்த்திங்கன்னா பத்துக்கு பதினாறு அப்படிங்கிற சைஸில் சைஸில் நமக்கு கிடச்சிருது. வித் அட்டாச் பாத்ரூம் பார்த்திங்கன்னா நமக்கு வெஸ்டர்ன் டைப்பில் நல்ல ஒரு மாடர்னாகவே சூப்பராகவே கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க நண்பர்களே. இந்த வீட்டோடைய விலைன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு அறுபத்தெட்டு லட்ச ரூபா கோட் பண்ணியிருக்காங்க. நெகோசியபிள் தான் நண்பர்களே. இந்த வீட்டுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் லோன் அவைலபிள் தான் நண்பர்களே. இந்த வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு பத்து லட்ச ரூபாய் இருந்தால் போதும், இந்த வீட்டை சூப்பராகவே நம்ம பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அதே போல் இந்த வீட்டின் செலவுன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு பத்திர செலவு, மண் போர் மோட்டார் செலவு, இபி கனெக்ஷன் செலவு, இது மட்டும்தான் நண்பர்களே. மற்றபடி நமக்கு ஃபுல் ஃபிட்டிங்ஸும் சூப்பராகவே பண்ணி ரெடியாக நமக்கு சேலுக்கு வந்துருக்கு நண்பர்களே. ஹாலில் பொறுத்த வரைக்கும் நமக்கு வெளிச்சம் க சூப்பராக கிடைக்கிறதுக்கு வால் டைல் ஒட்டி ஒரு கிளாஸ் ஒர்க் பண்ணி சூப்பராகவே கன்ஸ்ட்ரக்ஷன் நமக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க நண்பர்களே. ஸ்டேர் கேஸை பொறுத்த வரைக்கும் நமக்கு எஸ்எஸ்ஐ யூஸ் பண்ணி ஹேண்டில் நமக்கு அமைச்சு கொடுத்துருக்காங்க. அதே போல் சென்ட்ரல் நமக்கு டுவெல் எம்எம் கிளாஸு யூஸ் பண்ணியிருக்காங்க நண்பர்களே. ஸ்டேர் கேஸில் யூஸ் பண்ணியிருக்க டைல்ஸ்ன்னு பார்த்திங்கன்னா நமக்கு உட்டன் ஸ்டைலில் யூஸ் பண்ணியிருக்கனால யூஸ் பண்ணியிருக்கனால இந்த வீட்டுக்கு இது இன்னும் ஹை லுக்காகவே அமைஞ்சிருக்கு நண்பர்களே. ஃபஸ்ட் ஃப்ளோரில் நமக்கு ஒரு மாஸ்டர் பெட்ரூம் கிடச்சிருது. இந்த அதே போல் ஒரு பால்கனி நமக்கு அமைச்சு கொடுத்துருக்காங்க நண்பர்களே. ஹை சீலிங்கில் ஒரு சேன்லி லைட் நமக்கு தொங்குறனால இந்த வீடு இன்னும் லக்ஸரியாக சூப்பராகவே நமக்கு கிடச்சிருக்கு நண்பர்களே, அமைஞ்சிருக்கு நண்பர்களே.
பால்கனியை பொறுத்த வரைக்கும் நமக்கு பத்துக்கு பதினேழு அப்படிங்கிற சைஸில் நமக்கு அமைஞ்சிருது. அதே போல் டெரஸு போகக்கூடிய ஸ்டெப்ஸும் பார்த்திங்கன்னா நமக்கு ஸ்டீலில் பண்ணி கொடுத்துருக்காங்க நண்பர்களே. இந்த வீட்டை பற்றி மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நமக்கு லைக் பண்ணுங்கள். மாஸ்டர் பெட்ரூமோட அளவு பொறுத்த வரைக்கும் பத்துக்கு பதினாறு அப்படிங்கிற சைஸில் நமக்கு கபோர்டு ஒர்க் எல்லாமே ஃபினிஷ் பண்ணி சூப்பராகவே நமக்கு பண் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க. வித் அட்டாச் பாத்ரூம் பார்த்திங்கன்னா நமக்கு வெஸ்டர்னில் தான் மாடர்னாகவே நமக்கு சூப்பராகவே பண்ணி கொடுத்துருக்காங்க நண்பர்களே. அதே போல் உங்களிடமும் வீடு, இடம், தோட்டம் எதுவும் விற்பனைக்கு இருந்தால் நம்ம சேனலுக்கு நம்ம சேனலில் ப்ரொமோட் பண்ணி ஃப்ரீயாகவே உங்களுக்கு அப்லோட் பண்ணிவிட்டு குயிக்லி சேல் பண்ணி கொடுக்க நாங்கள் தயாராக இருக்கோம் நண்பர்களே. அதே போல் திண்டுக்கல் மாநகராட்சிக்குள்ளே உங்கள்கிட்ட இடம்